நெல்லைக்கும் தொல்லை கொடுத்து விட்டது மழை. நெல்லைக்கும் தொல்லை கொடுத்து விட்டது மழை. மழை செய்த பிழையால் இந்த மழையும் ஒரு கலை. நெல்லைக்கும் தொல்லை கொடுத்து விட்டது மழை. மழை பிழையாக பெய்ததால் இந்த மழையும் ஒரு கலை. மழை வெள்ளத்தில் மிதக்கிறது நெல்லை. மழை வெள்ளத்தில் மிதக்கிறது நெல்லை. இது நெல்லைக்கு பிழையாக பெய்த மழையால் வந்த தொல்லை. மழை வெள்ளத்தில் மிதக்கிறது நெல்லை. இது நெல்லைக்கு பிழையாக பெய்த மழையால் வந்த தொல்லை. ஊர்களையும் ஆறாக்கிவிட்டது வெள்ளம். ஊர்களையும் ஆறாக்கிவிட்டது மழை வெள்ளம். மழை வெள்ளத்தை வெல்ல முடியாமல் தவிக்கிறது மக்கள் உள்ளம். ஊர்களையும் ஆறாக்கிவிட்டது மழை வெள்ளம். மழை வெள்ளத்தை வெல்ல முடியாமல் தவிக்கிறது மக்கள் உள்ளம். வீடுகளையும் விழுங்கிவிட்டது ஆறு. வீடுகளையும் விழுங்கிவிட்டது ஆறு. இதுவரை நெல்லை மக்களுக்கு தாமிரபரணி ஆறுதான் போட்டது சோறு. வீடுகளையும் விழுங்கிவிட்டது ஆறு. இதுவரை நெல்லை மக்களுக்கு தாமிரபரணி ஆறுதான் போட்டது சோறு. வீடெல்லாம் ஆறாகி போனதால் இம்மக்களுக்கு இப்போது சோறு போடப்போவது யாரு? வீடெல்லாம் ஆறாகி போனதால் இம்மக்களுக்கு இப்போது சோறு போடப்போவது யாரு? இப்போது ஆற்றின் வயிற்றுக்குள் அல்லவா இருக்கிறது ஊரு. வீடெல்லாம் ஆறாகி போனதால் இம்மக்களுக்கு இப்போது சோறு போடப்போவது யாரு? இப்போது ஆற்றின் வயிற்றுக்குள் அல்லவா இருக்கிறது ஊரு. ஊருக்கும் ஊறு விளைவித்து விட்டது இப்போது பெய்த மழை. ஊருக்கும் ஊறு விளைவித்து விட்டது இப்போது பெய்த மழை. மழைக்கு வரம் தரும் மரங்களையும் வேரோடு வீழ்த்திவிட்டது மழை செய்த கொலை. ஊருக்கும் ஊறு விளைவித்து விட்டது இப்போது பெய்த மழை. மழைக்கு வரம் தரும் மரங்களையும் வேரோடு வீழ்த்திவிட்டது மழை செய்த கொலை. இப்போது ஊரெல்லாம் ஆறாகி போனதால் சாலை எது சோலை எது என்று யாருக்கும் தெரியவில்லை. இப்போது ஊரெல்லாம் ஆறாகி போனதால் சாலை எது சோலை எது என்று யாருக்கும் தெரியவில்லை. மழை நெல்லைக்கு மார்கழி மாதத்தில் ஏன் வந்து சீரழித்ததென்று யாருக்கும் புரியவில்லை.
இப்போது ஊரெல்லாம் ஆறாகி போனதால் சாலை சோலை எதுவென்றும் யாருக்கும் தெரியவில்லை. மழை நெல்லைக்கு மார்கழி மாதத்தில் ஏன் சீரழிவை தந்ததென்று யாருக்கும் புரியவில்லை. திருவைகுண்டத்தில் ஒரு வீட்டை வைகுண்டத்திற்கு அனுப்பிவிட்டது இப்போது வந்த மழை. திருவைகுண்டத்தில் ஒரு வீட்டை வைகுண்டத்திற்கு அனுப்பிவிட்டது இப்போது பெய்த மழை. இப்போது பாதிக்கிறதா மக்கள் எப்போதோ செய்த பிழை. திருவைகுண்டத்தில் ஒரு வீட்டை வைகுண்டத்திற்கு அனுப்பிவிட்டது இப்போது பெய்த மழை. இப்போது பாதிக்கிறதா மக்கள் எப்போதோ செய்த பிழை. முத்து நகரம் தத்தளிக்கிறது மழை வெள்ளத்தில். முத்து நகரம் தத்தளிக்கிறது மழை வெள்ளத்தில். இப்போது மக்கள் சாலையில் பயணிப்பது மீன்பிடி வள்ளத்தில். முத்து நகரம் தத்தளிக்கிறது மழை வெள்ளத்தில். இப்போது மக்கள் சாலையில் பயணிப்பது மீன்பிடி வள்ளத்தில். வள்ளத்தில் பயணிக்கும் மக்களின் உள்ளத்திலும் பீதி. சாதியில் பாதியை மழை வெள்ளத்தில் இறக்கிவிட்டதால் மக்கள் உள்ளத்தில் தெரிகிறது சமதர்ம நீதி. வள்ளத்தில் பயணிக்கும் மக்களின் உள்ளத்திலும் தெரிகிறது பீதி. சாதியை பாதியில் மழை வெள்ளத்தில் இறக்கிவிட்டதால் மக்கள் உள்ளத்தில் தெரிகிறது சமதர்ம நீதி. எத்தீமையிலும் இருக்கத்தான் செய்கிறது ஒரு நன்மை. எத்தீமையிலும் இருக்கத்தான் செய்கிறது ஒரு நன்மை. மழையால் நெல்லைக்கு வந்த தொல்லையால் மனிதநேயம் மலரப்போவதுதான் உண்மை. எத்தீமையிலும் இருக்கத்தான் செய்கிறது ஒரு நன்மை. மழையால் நெல்லைக்கு வந்த தொல்லையால் மனிதநேயம் மலரப்போவதே உண்மை. மழை நீரால் முத்துநகர் மக்களின் சொத்துக்கு சேதமில்லாமல் இருந்தால் சரி. மழை நீரால் முத்துநகர் மக்களின் சொத்துக்கு சேதமில்லாமல் இருந்தால் சரி. மழை வெள்ளம் நெல்லைக்கு தந்த தொல்லையால் நெல்லை மக்களின் உள்ளத்திலும் இருக்கத்தான் செய்யும் வலி. மழை நீரால் முத்துநகர் மக்களின் சொத்துக்கு சேதமில்லாமல் இருந்தால் சரி. மழை வெள்ளம் நெல்லைக்கு தந்த தொல்லையால் நெல்லை மக்களின் உள்ளத்திலும் இருக்கத்தான் செய்யும் வலி.